நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் பேட்ச் அவர்கள் தன்னுடைய தீர்வு முறைகளை மிக எளிமையாக வைத்திருக்கிறார். முக்கியமாக இந்த தீர்வு முறையானது ஏழை எளிய மக்களுக்கும் எல்லாராலும் செய்யக்கூடியதாகவும் மருத்துவ செலவு இல்லாததாகவும் அதே நேரத்தில் வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொள்வதாகவும் இருக்க வேண்டும் என்பதை உறுதியாக நம்பி அவருடைய கோட்பாடுகளை கொடுத்துருக்கார். அவருடைய புத்தகங்கள் you suffer of your self அப்படின்னா தீதும் நன்றும் பெறுதரவாரா அப்படின்னு மீனிங். ஹீல் தை செல்ஃப் அப்படின்னா உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃப்ரீ தை செல்ஃப்னா உங்களை நீங்களே விடுவித்துக் கொள்ளுங்கள் அப்படின்றது. அதன் அடிப்படையில் நம்ம இந்த தயாரிக்கிறத மிக முக்கியமாக டாக்டர் பேட்ச் சொல்லியிருக்கார். அதாவது மலர் அறிவை, அதாவது ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ், அந்த மலர் தீர்வுகளை தயாரிக்கும் முறையை எல்லாருக்கும் எளிமைப்படுத்தி கொடுத்துட்டாரு. முதல் முதலில் அவர் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு 3 ரெமெடி, இம்பேஷன்ஸ், மிமுலஸ், கிளமாட்டிஸ் மூன்றையும் ஹோமியோபதி முறையில் தயாரித்து பார்த்து கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இன்னும் எளிமைப்படுத்திட்டார். அதாவது சூரிய ஒளி, தண்ணி, அந்த மலர் அதை ஒரு குறிப்பிட்ட காலம் வெயிலில் வைக்கிறது, அதுக்கப்புறம் அதை வந்து பதப்படுத்துதல், பாதுகாத்தல், அதாவது ப்ரொடெக்ட் பண்ணுறது, அந்த எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லக்கூடியது, அந்த தன்மை மாறாமல் இருக்கிறதுக்காக, வெகு நாள் இருப்பதற்காக அவர் பயன்படுத்தின முறை வந்து அதனோடு இணைந்து ஒரு பிராண்டி, நல்ல குவாலிட்டியான பிராண்டி, ஆர்கானிக் பிராண்டியோ பயன்படுத்தியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆல்கஹால், இது நம்ம வந்து கன்வீனியன்ட்டுக்காக ஆல்கஹால் வந்து ப்ரிசர்வேட்டிவ், அது வந்து அந்த தன்மையை வந்து பாதுகாத்து கொள்ளுதல். சரிங்களா? இப்போ மிக முக்கியமாக நம்ம வந்து தயாரித்தல் முறையில் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்னா, ராக் வாட்டர் என்பது இவர் டாக்டர் பேட்ச் எடுத்திருக்கிற முறையில் நாம் வந்து பக்கத்தில் இருக்கிற நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிற ஜொனை தண்ணீர், அந்த நீரை வந்து எப்படி பயன்படுத்தி பார்க்கறது. ஒரு தடவை நம்ம அதை தயாரித்து பார்த்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அந்த இணக்கம் வரும். ராக் வாட்டர் மீது, தண்ணி மீதோ, அந்த மலரின் மீதோ ஒரு இணக்கம் வரும். அதை தான் அவர் இது பண்ணுறாரு. எல்லாரும் பயன்படுத்தி அதை தயாரித்து பழகுங்க அப்படின்னு. ஒரு தடவை தயாரித்தாவே அதனுடைய தன்மை வந்து நமக்கு உணர்வதை பார்ப்போம். அப்போது ராக் வாட்டரில் நீங்கள் சரியாக வந்து ஒரு காலையில் சூரிய உதயம் ஆகி ஒரு 3/4 மணி நேரத்தில் நீங்கள் இப்போ தேர்ந்தெடுத்து வைத்த ஒரு ராக் வாட்டருக்கு போயிடுங்க. நல்ல அருமையான தூய்மை செய்த கண்ணாடி பவுல், அதாவது பீங்கான், அதாவது கண்ணாடினால் ஆக்கப்பட்ட ஒரு குடுவை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு தேவைக்கு ஒட்டி 1 2 கூட எடுத்துக்கலாம். உள்ள கைப்படாமல், தண்ணியிலையும் கைப்படக்கூடாது, அதே நேரத்தில் குடுவையிலும் கைப்படக்கூடாது. வேறு எதனா இன்னொரு கப்பு பிடி மாதிரி வைத்த ஒரு கப்பு வச்சு எடுத்து அதை ஊற்றி அந்த இடத்துல யாருக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வச்சு ஒரு அரை மணி நேரம் அந்த டைம் எதுவும் பேசாமல், ஃபோன் பேசாமல், யார் கூடயும் பேசாமல் அமைதியாக நின்று கூடுமான வரைக்கும் தனியாக போய் எடுக்கிறது பெட்டர். அப்படியே கூட போனீங்கனாலும் கூட வந்தவங்களோ நீங்களும் எதுவும் பேசாமல் தூரமாக நின்று அதை அந்த கண்ணாடியை கூட அந்த ப்ராசஸை கூட பார்க்காம இருக்கிறது நல்லது. அதாவது கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது எதுவும் வேறு இடர்பாடுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. நல்ல வெயில் ஒரு அரை மணி நேரம் இருக்கும் இதில் வச்சுட்டு நல்லா எடுத்து அந்த இடத்துல தயாரிச்சுக்க வேண்டியதான். இருக்கிறதுல ஈஸி வந்து ராக் வாட்டர் தயாரித்தல் தான். ஏன்னா அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். சன் மெத்தட் இது. ராக் வாட்டர் வந்து சன் மெத்தடில் எடுக்கிறோம். அப்போது என்னன்னா தண்ணி இங்கே வந்து அடி ஆழத்தில், ரொம்ப ஆழத்தில் இருக்கிற அந்த நீர் பிளாங்க்னஸ், அதாவது நிறைய நேரத்தில் அந்த இந்த பிளாங்க்னஸ் தான் ஸ்பேஸ்லேயும் இருக்குது. அந்த தண்ணியில் எந்த பதிவும் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி ஸ்பேஸில் எந்த பதிவும் இல்லை, எல்லா பதிவும் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த தண்ணியிலும் எல்லா பதிவும் இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள்லாம், ஒரு டியூ ட்ராப்பில் a dew drop consist the whole mystery and history of universe அப்படின்னுவாங்க. இந்த பிரபஞ்சம் தோன்றுலேருந்து அழியுது வரைக்கும் இருக்கிற எல்லா தகவல்களும் அதில் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற சிப் டெக்னாலஜியில் தண்ணி தான் பயன்படுத்துகிறாங்க. தண்ணி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான மெமரியை பண்ண முடியுமோ அதில் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் வந்து அதை வாழ்வுக்கு பயன்படுத்தணும். அதை தண்ணியை பற்றிய தகவல்கள், அதை பயன்படுத்தும் விஷயங்களை வந்து பின்னாடி பதிவிடுவோம் நிறையா. அப்போது இது தயாரித்த பிறகு சரியாக, அதாவது ஒரு அரை மணி நேரம் ஆன பிறகு அதை வந்து ஒரு காப்பி கலர் இதில் பாட்டிலில் நல்லா க்ளீன் பண்ணியிருக்கணும். கொஞ்சோண்டு அதே தண்ணியை உள்ளே, அதாவது நம்ம இப்போ தயாரித்த அந்த மதர் டிஞ்சரை உள்ளே விட்டு அதை க்ளீன் பண்ணி அதை கீழே ஊற்றிருங்க. மீதி இருக்கிற ஒரு அரை ஒரு கால்வாசி கிடைக்குது அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு அதில் வந்து மீதி இன்னொரு கால்வாசி ஆல்கஹாலோ இல்லை பிராண்டியோ, பிராண்டி இல்லாட்டி ஆல்கஹால் வாங்கி இது கலக்கிறது வந்து எதுக்குன்னா அந்த தன்மையை பாதுகாக்கிறது, அந்த ராக் வாட்டரோட தன்மையை பாதுகாக்கிறது, அது பூவோட தன்மையை பாதுகாக்கிறது தான் அந்த கலக்கிறோம். அது வந்து மதர் டிஞ்சர். இப்போ நீங்கள் 30 நிமிஷம் தயாரித்து எடுத்த அந்த தண்ணியும் அந்த சொல்யூஷனும் நீங்கள் கலக்கிற பிராண்டியும் சம அளவில் கலந்த பிராண்டியும் வந்து மதர் டிஞ்சர்னு பேர். அது ஃபஸ்ட்டு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து ஸ்டாக் எசன்சஸ் இருப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இருப்புன்னா ஒரு 100 ml பாட்டிலில் ஒரு 3 இல்லாட்டி அதிகபட்சம் 5 ட்ராப்பு இந்த மதர் டின்ச்சர் எடுத்து போட்டிங்கன்னா அதுதான் ஸ்டாக். இந்த மதர் டின்ச்சர் எடுத்து ஓர வச்சிடணும். இந்த ஸ்டாக்ல இருந்து பயன்பாடுகளுக்குன்னு ஒரு 30 ml இல்லாட்டி 50 ml பாட்டிலோ இல்லாட்டி அதில் வந்து எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா இதை வந்து என்னன்னா 2 விதமாக வச்சுக்கலாம். அந்த 30 ml பாட்டிலில் ஃபுல்லாக கலந்து நீங்கள் டேரெக்டாக தண்ணியில் கலந்து டம்ளரில் கலந்து கொடுக்குறது, அடுத்து பில்ஸில் கலந்து கொடுக்குறது. ஸ்டாக்லேருந்து நேராக வந்து நீங்கள் பில்ஸில் கலக்க வேண்டாம். இந்த 30 ml போட்டு வச்சு அதை தான் யூசேஜ். அதை வந்து பில்ஸில் கொடுக்குறதோ இல்லாட்டி அந்த பில்ஸில் போடும் போது கூட ஒரு 2 டைம் இருக்குன்னா 3 ட்ராப் போட்டால் போதும். அதே மாதிரி கால் டம்ளர் தண்ணிக்கு 1 ட்ராப் 2 ட்ராப் இருந்தால் போதும். இதுதான் யூசேஜ். இதில் ஃபஸ்ட்டு மதர் டின்ச்சரு, அதுக்கடுத்து ஸ்டாக்கு, அதுக்கடுத்து யூசேஜ்னு ஒரு 30 ml ஒரு 50 ml எடுத்து வச்சுருக்கீங்க, ஒரு பாட்டில் எடுத்து வச்சுங்க. அதுலேருந்து தான் நீங்கள் பயன்பாட்டுக்கு டம்ளரில் ஊற்றி சாப்பிட்றதுக்கோ இல்லை பில்ஸில் போகிறதுக்கோ யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு தடவை நீங்கள் எடுத்ததை பல லட்சம் பேருக்கு பல கோடி பேருக்கு யூஸ் பண்ணலாம். எவ்வளோ எளிமையான முறை கொடுத்துருக்காரு பாருங்க. இதுதான் ரொம்ப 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 முக்கியம். நாம் தயாரித்தல் என்பது நீங்கள் அருகாமல் இருக்கிற எத்தனை முடியுமோ அத்தனை தயாரிங்க, தயாரித்து பழகுங்க. பழக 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 இயற்கையோடு ஒரு இணைப்பையும் நீரோடு ஒரு இணைப்பும் அடி ஆழத்தில் இருக்கிற அந்த ஒரு லிக்விட் ஸ்பேஸ் ஓட இணைப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய அளவில் ஒரு மனத்தெளிவும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் நிகழும். அதே மாதிரி நீங்கள் எதுக்கு போகிறீங்க, நிறைய புனித ஸ்தலங்களில் தண்ணிலாம் எடுத்து ஊற்றுவாங்க. அதெல்லாம் கூட கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இதை சொல்லிக் கொடுங்க. எத்தனை பேருக்கு சொல்லிக் கொடுக்குங்க அத்தனை பேருக்கு அவங்க தயாரிக்க தயாரிக்க உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். டாக்டர் பேட்ச் வழியில், இயற்கையின் வழியில் நாம் ஒவ்வொரு விஷயமாக அந்த அந்த தயாரித்தல் முறையை கடத்திட்டு வர்றோம். நான் தான் தயாரிக்கிறேன், நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் தெரியும்னு சொல்கிறாங்கன்னா ஃப்ளவர் ரெமடியோ பேட்சோடைய சித்தாந்தத்தையோ புரிந்து கொள்ளாதவர்கள். அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. மலர் தீர்வுகள் என்பது பகிர்வதற்கும் அதை மக்களுக்கு எடுத்து செல்வதும் தான் ரொம்ப முக்கியம். அதன் வழியாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். எல்லா பொருளாதாரத்திலிருந்து, மனதிலிருந்து, சோசியல்லேருந்து எல்லாத்தையும் மாற்றம் நிகழும். அதை வந்து ஒரு எடுக்கும் நபர், இந்த மலர் அதாவது ராக் வாட்டரை தயாரிக்கும் நபருடைய மனநிலை முக்கியம். மலர் தீர்வு பவர் கான்சியஸ்னஸில் நீங்கள் என்ன மாதிரி தன்மையில் இருக்கலாம் அந்த மாதிரி இந்த ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அது ஒர்க் பண்ணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்க்க இருக்கிற நபர்கள் நான் புனித தன்மை வாய்ந்தவர், இயற்கையினோட ஒரு அங்கம், அவருடைய எனக்கு சகோதரன்ற தன்மையில் பார்க்குறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த 38 வகையான மனபேதலிப்புகள் மாறுவதை பார்ப்பீர்கள். அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அவர்களும் மாறுவதை பார்ப்பீர்கள். மிக உன்னதமான தெய்வீகமான ஒரு தன்மை வாய்ந்த ஒரு தீர்வு முறை. இதை நம்ம கான்ஷியஸ்னஸ்ன்னு மாற்றிருக்கோம். ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் எப்போ ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு மாற்றுறோமோ அப்போ மிக நுட்பமாக வேலை செய்யும். இதில் என்ன வித்தியாசம்னா, ரெமிடினா அதை பயன்படுத்தணும், கான்ஷியஸ்னஸ்னா அதனோடு ஐக்கியமாகும். அதனால் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லி பழகுங்க, தயாரித்து பழகுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள். மிகவும் எளிமை. ஃப்ளவர் ரெமடி, அதாவது ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தீர்வு முறை எல்லாராலும் எளிமையாக தயாரிக்கப்பட வேண்டும், எளிமையாக பகிரப்பட வேண்டும், எளிமையாக தீர்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் தான் சிஸ்டம் இருக்குது. அதிக பொருட்செலவெல்லாம் இல்லை, பயன்படுத்துங்க. அடுத்த அடுத்த நிலையில் நம்ம ஒவ்வொரு விஷயமா வெளியிடுவோம். நன்றி.